ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இறப்பு, இறப்புக்கு அப்புறமா இருக்கக்கூடிய வாழ்க்கை பற்றிய பல்வேறு கேள்விகள் பலரிடமும் இருக்கு. இதற்கு பலரும் ஏராளமான தகவல்களை சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா அது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு தெரியல. அப்படி நம்ம இறப்பதற்கு முன்பே நம்ம முடிவு நெருங்கிவிட்டதை ஒரு சில விஷயங்கள் சொல்லும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஆதாரமா கருட புராணத்தை சொல்றாங்க. கருட புராணத்தின்படி ஒருத்தருடைய மரணம் நெருங்க தொடங்கும் போது அவருக்கு முன்கூட்டியே சில அறிகுறிகள் தென்பட தொடங்குமாம். தர்ம நூல்களில் கூறப்படுவது போல யமன் என்பவர் மரணத்தின் கடவுளாக கருதப்படுகிறார் என சொல்றாங்க. அவருடைய பணி இந்த உலகத்தில் உள்ள ஆத்மாவை எடுத்து அடுத்த உலகத்திற்கு கொண்டு செல்வதுதானாம். அவருடைய செயல் மரணத்தை நிர்ணயித்து உயிரின் பின் விளைவுகளை உறுதி செய்யும் வகையில இருக்குமாம். அவர் ஒரு தெய்வீக ரதத்துல சவாரி செய்வாராம். அது ஒரு எருமையால் இழுக்கப்படுமாம். அவரோட கைகளை ஒரு கதாயுதமும் ஒரு கயிறும் இருக்குமாம். அதை கொண்டுதான் அவர் ஆன்மாவை பிடிப்பாராம். யமனோட தோற்றமும் பயங்கரமா இருக்குமாம். ஆனா அவர் நீதியுள்ளவராய் இருப்பாராம். அது மட்டுமல்லாம உயிரினத்தை அதோட செயல்களின், அதாவது பாவங்கள் அடிப்படையில சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ அனுப்புவாராம். இறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால ஒருத்தர் மயக்க நிலையில யமனோட தரிசனத்தை பெற வாய்ப்பு இருக்காம். இருந்தாலும் இந்த தரிசனம் எல்லோருக்கும் கிடைக்காதாம். இந்த உலகத்தை விட்டு வெளியேற தயாராக கூடிய ஆன்மா உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்குமாம். அதுபோல மரணத்திற்கு முன்னால நம்ம உடல்லையும் மனதிலையும் பல மாற்றங்களும் நிகழுமாம். அதுல முக்கியமானது கனவுகள்ல யமன் அல்லது தெய்வீக நிகழ்வுகளை நம்ம பார்ப்போமாம். ஒருவர் கனவுல யமன், எருமை அல்லது இருண்ட குகையை மீண்டும் மீண்டும் பார்த்தால் அது அவருடைய மரணம் நெருங்கிவிட்டதற்கான அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால ஒருத்தருடைய முகத்துல பளபளப்பு குறைய தொடங்குமாம். தோல் வெளிர் நிறத்துல மாறுமாம். தோல் வாடி போக தொடங்குமாம். கண்களோட பளபளப்பு மங்க தொடங்குமாம். அந்த நபரோட நடத்தையில திடீர் மாற்றங்களும் ஏற்படலாமாம். அவர் தனியாக இருக்க விரும்புவாராம். உலக விவகாரங்கள்ல இருந்து விலகி இருக்க விரும்புவாராம். மரணத்தை நெருங்கக்கூடிய ஒருவர் பெரும்பாலும் உணவு மற்றும் தண்ணீரின் மீதான ஆர்வத்தை குறைத்து கொண்டே வருவாராம். அதாவது உணவு தண்ணீர் எடுக்காம இருப்பார் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அவருடைய பசியும் தாகமும் படிப்படியா குறையுமாம். திடீரென அவருக்கு ரொம்ப பிடித்த அன்புக்குரியவர்கள், அதாவது சொந்தக்காரங்க, நண்பர்களிடமிருந்து தனிமையில வாழ தொடங்குவாராம். அவர் இனி இந்த உலகத்தின் ஒரு பகுதியாக இல்லை என்பது போல உணர்வாராம். மரணத்திற்கு முன்னால ஒருத்தருடைய உடல்ல அதிர்வுகள் ஏற்படுமாம். கூச்ச உணர்வு ஏற்படுமாம். உடல் ஒரு மாதிரி கனமா இருப்பது போல இருக்குமாம். இப்படி பல விசித்திரமான அறிகுறிகள் அவர்களுக்கு தெரியுமாம். அதுபோல சில நேரங்கள்ல பறவைகளும் விலங்குகளும் மரணத்தை குறிக்குமாம். காகம் ஒருத்தருடைய வீட்டை தொடர்ந்து சுற்றி திரிந்தா, நாய் திடீரென குரைக்க தொடங்கினா அது அசுபமா கருதப்படுகிறது என சொல்றாங்க. ஒருத்தருடைய மரணத்திற்கு முன்னால இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு தெரியல. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அறிகுறிகளை பற்றி உங்களுக்கு தெரிந்தவர்கள் சொல்லியிருக்காங்களா? அப்படி சொல்லியிருந்தா அதை சொல்லுங்க.